இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தொடக்க கால சிறந்த வரலாற்று ஆசிரியர் எசபியஸ் எழுதியுள்ள எக்லிசியாஸ்டிக்கல் ஹிஸ்டரி என்ற புத்தகத்தில் பேதுருவின் இறுதி நாட்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பேதுரு ஆதி திருச்சபையில் ஒரு பெரும் தலைவராக காணப்பட்டார். பேதுரு எருசலேமை விட்டு புற இனத்தவர்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்கும்படி சீரியா தேசத்திற்கு அருகில் இருக்கும் அந்தியோக்கியா சென்று அங்கு 7 வருடங்கள் பேராயராக பணியாற்றினார். முதன் முதலில் அந்தியோக்கியாவில்தான் சீடர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கிற்று. அங்கிருந்து மத்திய ஆசிய நாடுகளான பொந்து, கலாத்தியா, கப்பத்தோக்கியா, பித்தினியா நாடுகளுக்கு சென்று நற்செய்தியை அறிவித்தார். கிபி 69 பேதுரு அந்தியோக்கியா சபையின் பொறுப்பை தனது சீடரான இவோடியஸ் என்பவரிடம் ஒப்படைத்துவிட்டு ரோமாபுரிக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கச் சென்றார். பேதுருவின் மனைவியும் அவரோடு கூட மிஷனரி பயணம் செய்து ஊழியம் செய்து வந்தார்கள். பேதுருவின் நற்செய்தி அறிவிப்பினால் அகிரிப்பா அரசனின் 4 மனைவிகள் மனம் மாறினார்கள். தங்கள் வாழ்க்கை முறையையும் மாற்றிக்கொண்டார்கள். மேலும் அல்பினசன் மனைவி செந்திப்பாவும் தனது பாவ வாழ்க்கையை விட்டு பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராய் திரும்பினாள். அகிரிப்பாவும் அல்பினஸும் பேதுருவின் மேல் கோபம் கொண்டு அவரை கொலை செய்ய திட்டமிட்டனர். பேதுருவின் நண்பர்களும் திருச்சபை மக்களும் பேதுருவை காப்பாற்றி தப்பிக்க வழி செய்தார்கள். பேதுரு தொடர்ந்து ஊழியம் செய்ய வேண்டுமென்று அவர்கள் விரும்பினார்கள். பேதுரு தனது மனைவியை ரோமாபுரி சபை மக்களிடத்தில் விட்டு அங்கிருந்து தப்பி ஓடத் தொடங்கினார். பேதுரு ஓடும் பொழுது இயேசு கிறிஸ்து எதிரே வருவதைக் கண்டார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார். இயேசு பேதுருவை நோக்கி, சிலுவையில் அறையப்படுவதற்கு நான் ரோம் நகருக்கு போகிறேன் என்றார். அதற்கு பேதுரு, ஆண்டவரே, நீர் மீண்டும் சிலுவையில் அறையப்படுவதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். இயேசு, நான் மீண்டும் சிலுவையில் அறையப்படுவதற்காகவே ரோம் நகர் செல்கிறேன் என்றார். பேதுரு எந்த இடத்திலிருந்து ஓடி வந்தாரோ அந்த இடத்திற்கு தனக்கு பதிலாக சிலுவை சுமக்கவே இயேசு செல்கிறார் என்று பேதுரு விளங்கிக் கொண்டார். பேதுரு மரிப்பதற்கு துணிந்து ரோம் நகருக்கு திரும்பினார். பேதுரு கண்முன்னே தன்னோடு ஊழியம் செய்த தன் மனைவியை சிலுவையில் அறைந்தார்கள். இந்த காட்சியை பேதுரு காணுமாறு கட்டாயப்படுத்தினார்கள். ஆனால் பேதுரு சிலுவையில் துன்பப்படும் தன் மனைவியை பார்த்து, நம் ஆண்டவர் நமக்காக சிலுவையில் தொங்கிய காட்சியை நினைத்துக்கொள் என்று ஊக்கப்படுத்தினார்.
பேதுரு இந்த செயலை துணிவோடு செய்தபடியால் சிறைச்சாலைக்காரன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டான். தன் மனைவியை சிலுவையில் அறைந்ததை கண்டபின் பேதுருவை சிலுவையில் அறையும் நேரம் வந்தது. அப்பொழுது பேதுரு, என் ஆண்டவர் சிலுவையில் நேராய் அறையப்பட்டு மரித்ததைப் போல நான் அறையப்பட தகுதியற்றவன், என்னை தலைகீழாக சிலுவையில் அறைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பேதுரு கேட்டுக்கொண்ட வண்ணமாகவே சிலுவையில் தலைகீழாக அறைந்தார்கள். இவ்வாறு ஆண்டவருக்காய் சிறந்த ஊழியம் செய்து இரத்த சாட்சியாய் மரித்தார். திருச்சபையின் முதல் பேராயர் சீமோன் பேதுரு ஆவார். அப்போஸ்தலனாகிய பேதுருவை குறித்த இந்த தகவல் உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த காணொளியை கேட்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.